ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸில் இருந்து கழுத்தோட அகலத்தை எப்படி பர்ஃபெக்டான அளவை வந்து நம்ம எடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடிச்சுக்கோங்க. அந்த சைடெலாம் நமக்கு கரெக்டாக ஜாயிண்டெல்லாம் கரெக்டாக போடுற மாதிரி நாலாக மடித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம கழுத்து கீழே வந்து நம்ம தச்சிருப்போம்ல, அந்த கீழே உள்ள இதில் ஸ்கேலை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து ஒரு லைன் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஃபுல்லும் போட வேண்டாம், அந்த லைன் வந்து நம்ம ப்ளவுஸில் பார்க்க ஐயமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்து அதே போல் இந்த கழுத்து நம்ம அந்த ஷோல்டர் பக்கத்தில் தச்சு முடிச்சிருப்போம்ல, அந்த இதில் இந்த மாதிரி ஸ்கேலை நேராக வச்சுக்கோங்க. நமக்கு ரெண்டு அளவுமே எடுக்கும்போதே நம்ம வந்து ஸ்கேல் நேராக தான் இருக்கணும், சரிஞ்சு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நேராக வச்சுட்டு இப்படி ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு கிடச்சிருக்கு. அந்த ப்ளஸ் பாயிண்ட் வர நம்ம இந்த கழுத்தில் இருந்து அந்த பாயிண்ட் வர எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கோங்க. இதுதான் நம்ம கழுத்தோட கரெக்டான அகலம். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் நம்ம வந்து கழுத்தோட அகலத்தை அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்கலாம். இதை விட ஈஸியாக இன்னொரு மெத்தட்லேயே நம்ம எடுக்கலாம். அது எப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி கழுத்தோட அகலத்தை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.